கடந்த ரெண்டு நாட்களா வந்து தெருநாய் உண்டான ஒரு பிரச்சனையை ஒரு தனியார் டிவி நிகழ்ச்சியில விவாதத்துல ரெண்டு தரப்பு பேசுறாங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை மீண்டும் வெளியில பேசுறாங்க. அவங்க எல்லாம் வெளியில வந்து என்ன பேசுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு நாடகம், எங்களை பேச அனுமதிக்கல, டிஆர்பி ரேட்டிங்காக பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. போய் கலந்துக்கணும்னு ஒரு பெரிய பெரிய ஆட்கள் தான் இதுக்கு முன்னாடிலாம் ஷோக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட்ல சில இன்னசென்ஸும் உட்காந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி தோணுது? உங்களுடைய நேரம் எந்த அளவுக்கு வீணாக்கப்படுது? இதெல்லாம் உண்மையா நடக்குதா? ஒரு விவாதத்துல நம்மளும் கலந்துருப்போம், நம்ம கருத்து நம்ம எடுத்து போய் சொல்றோமே, அதனால வந்து நாலு பேருக்கு பயனடையும் நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இவங்க சொல்றது மாதிரி டிஆர்பிக்காக ஜோடிக்கப்பட்டு பண்றாங்களா அப்படின்ற கொஸ்டின் உங்க எல்லாருக்கும் வரலையா? ஏன் எனக்கும் தான் வருது. அதனால தான் நான் சொல்றேன், இந்த யூடியூப்ல வர தொண்ணூத்தொன்பது பர்சன்டான விஷயங்கள் ஜோடிக்கப்பட்டவை. நம்ம வந்து நம்மளுடைய டைமை சாப்பிட்றாங்க எங்கெல்லாம். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிங்க. உங்க டைம், உங்களுக்கு கடவுள் கொடுக்கப்பட்ட டைம் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், எனக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு தொழிலுக்கு செலவு பண்றீங்களா, உங்களுடைய எஜுகேஷன் செலவு பண்றீங்களா, உங்களை பிஸ்னஸுக்கு செலவு பண்றீங்களா, உங்களுக்கு ரிசர்ச்சுக்கு செலவு பண்றீங்களா, உங்க ஃபேமிலியோட செலவு பண்றீங்களா, உங்களோட நண்பரோட செலவு பண்றீங்களான்னு பாவம். ஆனா நீங்க எல்லாமே மொபைலோட தான் செலவு பண்றதுனால என்ன கடைசியில் நடக்குது? உங்களை ஒருத்தர் ஏமாத்திட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்சுங்க முதல்ல. இதுதான் அப்போதுலேருந்து சொல்றேன், மொபைல் ஃபோன் வந்து உங்க உங்க நேரத்தை சாப்பிட்றது மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையை சாப்பிட்டு இருக்கு. கடைசியில தெருநாய் பிரச்சனை யாரு சால்வ் பண்றா? உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்து உயிரினமும் மதிக்கப்பட வேண்டும். அதுல சுப்பீரியான விலங்கு எதுன்னா மனிதன் தான். அவங்ககிட்ட தான் எல்லா கண்ட்ரோலையும் கடவுள் கொடுத்தான். சில நேரத்துல நமக்கு எதிராகவே சில உயிரினங்கள் மாறுதுன்னா அதை அதை வந்து நம்ம இக்னோர் பண்ண வேண்டியது தான். இல்லைன்னா அது அதனுடைய இனப்பெருக்கத்தை கம்மி பண்ண வேண்டியது தான். நம்மளுக்கு மனித உயிருக்கு தாண்டி என்னங்க மிகப்பெரிய சக்தி இருக்கு? அதுதான் எனக்கு முக்கியம். மனிதாபிமானன்றதுக்காக எல்லா உயிரினும் தூக்கி வச்சுக்கிறேன்னு சொல்லி பாம்பெல்லாம் கூட நம்ம வீட்டுல எடுத்து வளர்க்க முடியும். ஸோ சில நேரத்தில் நமக்கு எதிராக வரப்போ அது அகேன்ஸ்டாக தான் பண்ணி ஆகணும். ஆனால் வாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோடிக்கப்படி சொல்றப்போ நம்ம எல்லாரும் வெட்கி தலை குனியணும். இது மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம எப்படி இக்னோர் பண்ணணும்னு பார்க்கணும். விவாதங்கள் நம்மளை அடுத்த ஜென்ரேஷன் எடுத்துட்டு போற மாதிரி நிறைய நிகழ்ச்சி நம்ம பண்றாங்க, பாராட்டக்கூடிய விஷயம் தான். சில நேரங்கள் இப்படி தவறு நடக்கிறது தான். இதை நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாம உங்க நேரத்தை சேவ் பண்றதுக்கு நீங்க உருப்படியான காரியத்தை பண்ணுங்க அப்படின்றத இந்த இந்த கிளிப்போட என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.